Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் இளநீர் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இளநீர் பாயசம் செய்கிறதுக்கு பால், தேங்காய் கொஞ்சம், அந்த இளநீ அதில் வர தேங்காய் எடுத்து வச்சுக்கணும். பாதாம் பிசினு, சப்ஜா விதை, சர்க்கரை. ஃபஸ்ட்டு வந்து 2 கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த 2 கிளாஸ் பால் வந்து நல்லா வத்தட்டும். நல்லா கொஞ்சம் திக்கான பாலாக வர வரைக்கும், 1 கிளாஸ் பாலாக வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பால் கொதித்து வர்றதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் வந்து இப்போ ஒரு தரம் அரைச்சி எடுத்திருக்கேன். இது இன்னொரு தரம் மிக்சியில் போட்டு எடுத்துக்கோங்க. 2 தரம் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால். பால் நல்லா கொதித்து வத்திருச்சு. ஒரு திக்கான பாலாக வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்கிடுங்க. பால் வந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க, ஆடையெல்லாம் இல்லாமல். பால் நல்லா ஆறிடுச்சு. இதில் வந்து சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேங்காய் பால் எடுத்து வச்ச தேங்காய் பாலை ஊற்றி கலந்து வச்சுருங்க. இந்த இளநீ வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இளநீ எடுத்து நல்லா மிக்சியில் அடித்து கலந்துக்கலாம். அதில் இது வந்து இளநியை வந்து கொஞ்சம் அரைச்சோம் இல்லையா, அந்த இளநீ இது, இதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து இங்கே பாருங்கள், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இளநீ, இதையும் நறுக்குன இளநியும் சேர்த்து கலந்து வச்சிடலாம். பாதாம் பிசின் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கலந்துக்கோங்க. வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் விட்டுடலாம், அவங்கவுங்க விருப்பம் தான் இது. அது மாதிரி சப்ஜா விதை, சப்ஜா விதையும் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கலந்துக்கோங்க. வேண்டாம்னா தேவையில்லை. அவ்வளோதான். இதை வந்து அப்படியே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் எடுத்து குடிக்கலாம். இது சில்லுன்னு குடிக்க பிடிக்கல அப்படின்றவங்க சூடாகவும் குடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, இளநீர் பாயசம் ரெடி ஆயிடுச்சு.